மகாராஷ்டிரா முதல்வர் உத்தவ் தாக்கரே ராஜினாமா செய்வதாக அறிவிப்பு. வியாழனன்று நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அதிரடி முடிவு. தமது கூட்டணி ஆட்சிக்கு ஆதரவளித்த காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் கட்சிகளுக்கு நன்றி. உத்தவ் தாக்கரே உருக்கமான பேச்சு. மகாராஷ்டிராவில் அடுத்து ஆட்சி அமைப்பது யார்? பாஜக மற்றும் ஆதரவு எம்எல்ஏக்களுடன் எதிர்க்கட்சித் தலைவர் தேவேந்திர பட்னவிஸ் ஆலோசனை. திராவிட மாடல் என்பது பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டும் மாடல். வேலூரில் நலத்திட்ட விழாவில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். உள்ளாட்சித் தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவதற்காக படிவங்களை அனுப்புமாறு கடிதம் எழுதிய ஓ பி எஸ் கடிதத்தை நிராகரித்தார் இ பி எஸ். எடப்பாடி பழனிசாமியின் ஒற்றை தலைமைக்கு இரண்டாயிரத்தி நானூற்று நாற்பத்தோரு பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆதரவு. தனித்தனியே எழுதி கொடுத்துள்ளதாக தேர்தல் ஆணையத்திடம் இ பி எஸ் தரப்பில் பிரமாண பத்திரம் தாக்கல். உச்சநீதிமன்றத்தில் இ பி எஸ் தரப்பில் மேலும் ஒரு வழக்கு. பொதுக்குழு தொடர்பான உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு தடை விதிக்குமாறு முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் மனு. கஞ்சா தலைநகரமாக சென்னை மாறிவிட்டது என முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் புகார். ஓ பி எஸ் தூண்டுதலில் திமுக அரசு பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவதாகவும் குற்றச்சாட்டு. கஞ்சா விற்பனை செய்பவர்கள் மீது எடுக்கும் நடவடிக்கை சிறப்பு. காவல்துறைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை பாராட்டு. கல்வியாண்டின் பாதியில் ஓய்வு பெறும் ஆசிரியர்களுக்கு கல்வியாண்டு இறுதி வரை பணி நீட்டிப்பு. தமிழக அரசு உத்தரவு. தொடக்க வேளாண் கடன் சங்கங்களை கணினி மயமாக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டாயிரத்து ஐநூற்று பதினாறு கோடி ரூபாய் செலவிடப்படும் என தகவல். உள்நாட்டில் உற்பத்தியாகும் கச்சா எண்ணெய் விற்பனைக்கான கட்டுப்பாடுகள் நீக்கம். மத்திய அமைச்சரவை ஒப்புதல். Water heater, printing ink, L E D விளக்கு உள்ளிட்ட பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி கடுமையாக உயர்வு. சண்டிகரில் நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் முடிவு. ஆன்லைன் விளையாட்டு மீது ஜிஎஸ்டி விதிப்பது பற்றி அடுத்த கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தகவல். பெட்ரோல் டீசலை ஜிஎஸ்டிக்குள் கொண்டு வருவது பற்றி விவாதிக்கவில்லை எனவும் பேட்டி.
தமிழகத்தில் ஒரே நாளில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு பேருக்கு கொரோனா. சென்னையில் மட்டும் எழுநூற்றி எழுபத்தோரு பேருக்கு நோய் தொற்று. பசுக்கள், ஒட்டகங்கள் உள்ளிட்ட விலங்குகள் வெளிமாநிலங்களில் இருந்து கொண்டு வரப்படவில்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும். தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. சென்னை அருகே பழவேற்காட்டில் நிரந்தர முகத்துவாரம் அமைக்க நடவடிக்கை. மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் உறுதி. ரமலான் பண்டிகைக்காக பணம் வசூலித்து சட்டவிரோத செயல்களுக்கு பயன்படுத்தியதாக வழக்கு. என்ஐஏ மற்றும் மாநில அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. டிரான்ஸ்பரில் ஏற்பட்ட பழுதை சரி செய்ய முன்னாள் ஊழியரை அழைத்துச் சென்ற மின்வாரிய பணியாளர்கள். மின்சாரம் தாக்கி முன்னாள் ஊழியர் உயிரிழந்ததால் இரண்டு பேரை கைது செய்த போலீசார். ராஜஸ்தானில் நுபுர் சர்மாவை ஆதரித்த நபர் படுகொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்தது என்ஐஏ அமைப்பு. பின்னணியில் உள்ள அமைப்புகள் குறித்து விசாரிக்குமாறு மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வியாழன் மாலை விண்ணில் பாய்கிறது P S L V C fifty three rocket. துவங்கியது இருபத்தி ஐந்து மணி நேர கவுண்ட் டவுன்.